சேரன் மனசில் கண்டிப்பாக கார்த்திகா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அதை அவங்க இன்றைக்கி தெளிவாகவும் காமிக்கவும் செஞ்சுட்டாங்க. ஏன்னா அவர் கற்பனையிலெல்லாம் வந்து கார்த்திகா வந்தது, சிரித்தது, பேசினது, சாப்பாடை டேஸ்ட் பண்ணதுன்னு ஒன்று ஒன்றா யோசித்து பார்த்துட்டாரு. ஆனால் அவருக்கு ஒரு ஷாக் கொடுத்து தயவு செஞ்சு வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் இப்போ இந்த க பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போனால் அதில் வேறு எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக நடேசன்லாம் பேசி கூப்பிட்டு போனால் அங்கே அவர் ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கிட்டே இருக்கார். இங்கே கார்த்திகா பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தாங்கல்ல, அப்போ அவங்க மூஞ்சி தூக்குன மாதிரி இவரும் மூஞ்சி தூக்கிட்டு இருக்கார். மேலே போய் தனியாக பேசணும்னு போகும்பொழுது இவர் கண்டிப்பாக வந்து ஓப்பனாகவே தன் மனசு என்ன இருக்குங்கிறத அந்த பொண்ணுட்டையும் சொல்லி இவ்வளோ தூரம் இவங்கெல்லாம் சந்தோஷமாக கிளம்பி போனது வந்து இப்போ டிஜெக்டடாக வருத்தமாக தான் திருப்பி வந்திருக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு தான் இப்போ வந்து தெளிவாக வந்து இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய அண்ணன் மனசில் வந்து கார்த்திகா தான் இருக்காங்க, கார்த்திகா வீட்டில் போய் பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு அவருடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து நிலா வந்து சொல்ல அதை அது ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சோழன், பாண்டியன், பல்லவன்லாம் அந்த குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, இது தேவையில்லாத யோசனை அப்படின்னா உங்களுக்காக உங்கள் அண்ணா அவருடைய மனத்தில் இருக்க ஆசையை வந்து மறைச்சிட்டு இருக்காரு, நீங்கள் கோவப்படுவீங்க, வருத்தப்படுவீங்க, வேணாம்னு நினைப்பீங்கன்ட்டு போய் பேசி தான் பார்ப்போம், கேட்டு பார்ப்போம், நம்ம வந்து முறைப்படி தான் போகிறோம், போய் கேட்குறோம், என்ன தப்பு, அது முறை பொண்ணு தானே அப்படின்லாம் வந்து வசனம்லாம் பேசி நிலா இவங்கெல்லாம் தட்டெல்லாம் தூக்கி எல்லாத்தையும் மனசை மாற்றி கூப்பிட்டு போனால் அங்கே அவங்க அம்மா தலையெல்லாம் முடியெல்லாம் எடுத்து வாரி கட்டிக்கிட்டு வந்து குடுக்குடுன்னு ஓடி வந்து என்ன என்ன மேட்ரு அப்படின்னா வந்து பொண்ணு கேட்க வந்திருக்கோன்னா யாரை ஏற்கனவே பொண்ணு தான் என் பொண்ணுக்கு நிச்சயமாக பண்ணிட்டோம், நீங்கடா பொண்ணு கேட்க வந்திருக்கீங்க, அதுவும் இந்த இந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு நான் கொடுப்பேன்னு நினச்சிங்களா, ஒன்னையே வந்து கல்யாணம் முடிஞ்சோன்னே ஓடிப்போமா அந்த வீட்டில் இருக்காதுன்னு சொல்லி சொன்னேன் நான். அவனெல்லாம் வந்து என்ன உறவு முறையில் என்ன நம்பிக்கையில் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு வந்து பேசிட்டு உங்களுக்கு தட்டு ஒன்று தான் கேடா அப்படின்னு ஒரு தட்டை விட்டு வெளுத்து அப்படி ஒரு அரை அரைகிறாங்க, தட்டு பறக்குது அப்படியே. உடனே கடுப்பாக இந்த குடும்பமே வந்து சேர்ந்து தம்பிங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு அப்படி ஒரு பொண்ணு தேவையே இல்லை அப்படின்னு கிளம்பி வந்தாலும் கொஞ்சம் நஞ்சமாக இருந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக பூதாகரமாக வெடிக்க வச்சிட்டாங்க அந்த குடும்பங்கிறது தெரியுது. ஆனால் அதே சமயத்தில் கார்த்திகா மனசில் சேரனுக்கு வந்து இவங்களை பிடிச்சிருக்கு, சேரனுக்காக பொண்ணு கேட்டு வர அளவுக்கு இவங்க தைரியமாக இருக்காங்க, அந்த இவங்க எல்லாருமே, அப்போ நம்ம அங்கே போயிடலாங்கிற ஒரு எண்ணத்தையும் விதைச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கல்யாணம் ஒரு கலாட்டா கல்யாணமாக தான் நடக்க போகுது. கடைசி நிமிஷத்தை அவங்க கல்யாணத்தை விட்டு ஓடி வந்து எப்படி வந்து நிலா ஓடி வந்தாங்களோ, ஆனால் நிலா லவ் இல்லாமல் ஓடி வந்தாங்க, இவங்க லவ்வோடு ஓடி வந்து சேரனும் இவங்களும் முதல்ல சேரன் வேணாம் வேணாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து கட்டாயப்படுத்தி தாலியை கட்ட வைக்க அதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் அவங்கெல்லாம் எதிரியாக இருக்கிறது, அவங்க அந்த குடும்பத்தை பிரித்து நிலாவை வந்து முழு வெள்ளியாக பார்த்து நிலாவை எப்படியாச்சும் வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க அப்பா இவரும் முடிவு பண்ணிட்டார், அவங்க அப்பாவும் முடிவு பண்ணிட்டார். அதே விவகாரம் தான் அடுத்து நடக்கும்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.